பரம்பரை சொத்து இல்லாம, பணக்கார அப்பா இல்லாம, விழுந்தா உதவுறதுக்கு சொந்தங்க இல்லாம, தனியா நின்று வாழ்க்கையில முன்னேறத்துக்கு முயற்சி பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்களை நீங்களே தட்டி கொடுத்துக்கிறீங்க. நீங்களும் ஆயிரத்துல ஒருத்தர் தான்.
அண்ணா, மே தின நல்வாழ்த்துக்கள்ண்ணா.
ரொம்ப நன்றிங்க.
சொல்லுங்கண்ணா, உங்களை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கண்ணா. இந்த தொழில் எத்தனை வருஷமாக பண்ணுறீங்க?
நான் ஒரு ஆச்சு ஒரு ரெண்டு வருஷம் ஆச்சு.
என்ன உங்கள் பேருங்கண்ணா?
என் பேர் ராஜா.
பேர் ராஜாங்களா?
ம்.
சொல்லுங்கண்ணா, இதுக்கு முன்னாடி என்ன வேலை?
முனிசிபாலிட்டி
முனிசிபாலிட்டி ஆஃபீஸ்.
முனிசிபாலிட்டி ஆஃபீஸ் எல்லாம் முனிசிபாலிட்டி வேலைக்கு.
ஓ, முனிசிபாலிட்டி வேலை. Okay okay okay.
இருபது வருஷமாக பண்ணியிருந்தேன்.
இருபது வருஷமாங்களா? இரு இருபது வருஷம். சரிங்கண்ணா.
இருபது வருஷம் பன்னெண்டு வருஷம் ஆச்சு.
ஆ, சரி சரி சரி.
ம். அது நல்லா பண்ணிட்டே இருந்தேன். கொஞ்சம் இதாகிடுச்சு. இப்போ புது ஆளெல்லாம் வந்துட்டாங்க.
ஆ,
புது கான்ட்ராக்டர் ஆளெல்லாம் வந்துட்டாங்க.
இப்போ நீங்கள் இருபது வருஷமாக பண்ணிட்டு இருக்கீங்களா?
ம்.
உங்களுக்கு வந்துட்டு கவர்மெண்ட் சைட்லேருந்து எந்த ஒரு பெனிஃபிட், எந்த ஒரு சப்போர்ட்டும் கிடைக்கலீங்களா?
அவங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது பண்ணுறோம் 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 ஸ்டாப் பண்ணுறோம். ஒரு பதினஞ்சு வருஷமாக சொ சொல்கிறாங்க.
ம்.
இன்னும் அவங்க பண்ணவே இல்லை.
சரி, உங்களுக்கு முனிசிபாலிட்டியில் ஒர்க் பண்ணுறதுக்கு சம்பளம் எந்த யார் சைடு, கவர்மெண்ட் சைட்லேருந்து கொடுத்தாங்களா, இல்லைன்னா ப்ரைவேட் சைட்லேருந்து கொடுத்தாங்களா, இல்லை கான்ட்ராக்ட்?
ப்ரைவேட்டுக்கு கான்ட்ராக்ட் ஆளுங்க தான்.
கான்ட்ராக்ட். திடீர்னு இப்போ உங்களை வேணான்ட்டாங்க ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி.
இப்போ தான் இப்போ ஆச்சு. ஒரு ஆறு மாதம் ஆக போகுது.
ஆமாம், சரி.
அஞ்சு மாதம் ஆறு மாதம் ஆக போகுது. அவங்க அவங்களுக்கு மூணு டைம் நான் நான் ஒரு பத்து டைம் கேட்டேன். அவங்ககிட்ட கேளு, இவங்ககிட்ட கேளு, எல்லாம் அவங்க தான். அவங்கள கேளு, அவங்ககிட்ட கேளு, இவங்ககிட்ட விட்டு அவங்ககிட்ட கேட்டு நீ வேண்டாம் அவங்க சொல்லிட்டு நீ வேண்டாம், அவங்க நீ வேண்டாம் சொல்லிட்டாங்க.
கவர்மெண்ட் கிட்ட முறையாக முறையீடு கொடுத்துருக்கீங்களா? எதுவும் பண்ணல. முனிசிபாலிட்டி ஆஃபீஸில் போய் பேசி முறையாக ஒரு மனு கொடுத்து எதுவும் பண்ணல நீங்கள்?
நான் யார்கிட்டையும் யார்கிட்டையும் பேச மாட்டேன், யார்கிட்டையும் கேட்கவே இல்லை.
ம், சரிங்க.
இப்போ கேட்கவே இல்லை. சில பேர் மேசங்க நல்லா ஆளுங்க தான். மேசங்கெல்லாம் பார்த்தா நல்லா ம தருவாங்க. சில பேர் நல்லா நல்லா பார்த்து நல்லா பேசுவாங்க. இவங்க தான் புது ஆளுங்க தான். இந்த கிரிக்கெட் ஆளுங்க, இது வர புது ஆளுங்க இவங்க தான் வேலைக்கு வேணாம்னு சொல்கிறாங்க.
இப்போ இந்த வேலை ஆரம்பித்து ரெண்டு வருஷம் ஆச்சு இல்லைங்களா?
ஆமாம்.
தொழில் ஓரளவுக்கு பரவ பரவாயில்லைங்களா?
ஏதோ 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 தேவையெல்லாம் நல்லா பண்ணி தரேன்.
ம்.
யாரும் எங்கிட்ட நல்லா பண்ணல, யாரும் கேட்கவே இல்லை. இப்போ
வர வேலை நீட்டாக பண்ணி கொடுக்குறீங்க.
நல்லா கிளீனாக பண்ணிட்டு நல்ல
புதுசும் வியாபாரம் பண்ணுறீங்களா இல்லை பழசு மட்டும் தைச்சு கொடுக்குறீங்களா?
இப்போ பழசு பழசு இல்லை, பழசு தான்.
பழசு மட்டும். புதுசெல்லாம் வியாபாரம் எதுவும் பண்ணுறது? புதுசு எதுவும் இல்லை, பழசு மட்டும். சரி,
என்ன அவனுக்கு என்ன இந்த செருப்பில் உனக்கு என்ன பிரச்சனைனா அந்த பிரச்சனை நல்லா க்ளீனாக பண்ணிட்டு வந்துடும்.
என்ன பண்ணி இதுக்கு முன்னாடி பன்னெண்டு வருஷம் நீங்கள் முனிசிபாலிட்டி ஒர்க் பண்ணீங்க இல்லைங்களா?
முனிசிபாலிட்டிலாம் அப்படிதான்.
ஆ.
அவனுக்கு ஏன் நல்லா நல்லா க்ளீனாக பண்ணோம்னா நல்லா க்ளீனாக பண்ணிட்டு அங்கே ஏரியால நல்ல பேர் தான்.
ம். துப்புரவு பொ- பணியாளர் இல்லைங்களா?
ம் நல்ல பேர்.
ம். ஆ.
இப்போதான் இப்போ ஏரெல்லாம் கேட்குறாங்க.
ம். எந்த ஒசூரில் எந்த பகுதியில் பண்ணிட்டு இருந்தீங்க?
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் அவை நகர்
அபய் நகர். ம்.
விவேகானந்தா ஸ்கூல் கிட்ட அவை நகர்
ம்.
அதிலே ஃபுல்லு முன்ன முன்ன ஸ்டார்டிங் ஸ்டார்டிங் அங்கே தான்.
ம்.
அங்கே அங்கே ஒரு அங்கே ஒரு அஞ்சு வருஷமா இருந்தேன். அஞ்சு வருஷமா அவை நகரில் இருந்தேன். அங்கே நல்ல பேர். அந்த பாத்ரூமு கிச்சன் கிச்சன் நல்லா க்ளீனாக பண்ணியிருந்தேன். அப்புறமா அங்கே அங்கே கான்ட்ராக்ட் அவங்க ஆயிடுச்சு. முனிசிபாலிட்டியில் மூணு வருஷமா நான் முனிசிபாலிட்டியில் நான் மாதம் காசு இல்லை.
ம்.
அப்போ எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. வீடு ஆள இருந்தோம். மூணு வருஷமா முனிசிபாலிட்டி காசு தந்ததில்லை. ஏதோ ஏதோ அவங்க சொன்னாங்க ஏற ஓட்டு ஓட்டிட்டு இது பண்ணிக்கோ, யாருன்னா கேட்டதா ஒரு பத்து ரூபா தருவாங்க, வாங்கிக்கோ தர்றாங்க.
ம்.
அந்த அந்த தப்பாருங்க இந்த பாஸ்டிங்கெல்லாம் இது பண்ணுறோம். அது ஒரு நாளைக்கு டெய்லி வரும்.
ம்.
நான் அவங்ககிட்ட காசு கேட்கறதில்ல, மா மாதம் காசு கேட்கறதில்ல. மூணு வருஷம் மூணு வருஷம் ஓசி மூணு வருஷம் ஓசியாக பண்ணேன். அவங்க திரும்ப கலைஞர் வந்தாங்க. திருவாரூருக்கு திருவாரூர்ல ஆள் இல்லை.
ம்.
அங்கேருந்து திருவாரூர் அங்கே அங்கே அனுப்பிச்சாங்க. திருவாரூர்ல நானும் ஒரு நான் ஒரு ஆள் நான் ஒரு ஆள் தான். நான் நானும் ஸ்டார்டிங் ஒரு ஆள் தான். அப்புறம் போக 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 ரெண்டு பேரும் மூணு பேர் எல்லாம் வந்தாங்க.
அங்கே ஒரு அஞ்சு வருஷமா வருஷமா ஆறு வருஷமா நான் இருந்தேன். அங்கே அங்கே நல்ல பேர் தான். இப்போ நல்ல பேர் இருக்குது. என்ன கொஞ்சம் இதுதான்.
இல்லை, ஒர்க்கு ஓரளவுக்கு இப்போ இந்த வேலை ஓரளவுக்கு.
வாசனைக்கு அதுக்கு நம்ம கை கையில் ஆகாது,
ஆமாம், ரொம்ப கஷ்டம்.
கஷ்டம். வாசனைக்கு இதாகுது.
அப்போ ஓரளவு கஷ்டப்பட்டிருக்கீங்க.
ம்
இப்போ இந்த தொழில் ஓரளவுக்கு பரவாயில்ல, பரவாயில்ல போயிட்டுருக்கு.
பரவாயில்ல பரவாயில்ல. இப்போ இப்போ நான் இப்போ ஒரு மாதம் ஆச்சு. நான் நான் இப்போ பதினஞ்சு நாள் ஆச்சு, இருபது இருபது நாள் ஆச்சு ஒசூர் போய்.
ம்
அப்போ எங்கிட்ட வண்டி இல்லை.
ம்
வண்டி ஒன்றரை மாசமா வண்டி இல்லை.
ஓட்ட டூ வீலர் இல்லை.
இல்லை. சரி, ஒசூர் போட்டுட்டு அவங்க வேலை கேட்கலாம். இன்னைக்கு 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 ஒன்று பட் வேலை கேட்கலாம் இந்த இன்னைக்கு இந்த ஆமாம், வண்டி இல்லை.
ம் இன்னைக்கு இன்னைக்கு மே ஒன்று அன்னைக்கு போய் வேலைக்கு கேட்கலான்னு இருந்தீங்க முனிசிபாலிட்டி ஆஃபீஸில்.
இன்னைக்கு தான் இன்னைக்கு தான் வண்டி பண்ணிட்டேன்.
ம்
இப்போதான் அவங்க பெட்ரோல் வந்தாங்க, ரெடி பண்ணிட்டு போயிட்டாங்க.
ம்
நான் மட்டும் கேட்கணும்,
முனிசிபாலிட்டி ஆஃபீஸில் போய் கேட்கணுமா வேலைக்கு? முனிசிபாலிட்டி ஆஃபீஸில் நீங்கள் போய் கேட்கணும்
அங்கே கரெக்டாக ஆள் கேட்டு கேட்கணும்.
கேட்கணும். சரி, கான்ட்ராக்ட் ஆள்கிட்ட.
முஸ்பட்டு இல்லை, கரெக்டாக ஆள் கேட்கணும்.
சரி, போய் உங்களுக்கு ஏன் இந்த தொழில் பண்ணுற விருப்பம் இல்லைங்களா? இல்லை அது?
இது அந்த அது அது நம்ம உடம்பு கீழே இது பண்ணோம்.
ம்
இப்போ முஸ்பட்டில் எப்படி தெரியுமா, இந்த கவரு வேற, பேப்பரு வேற, காய்கறி வேற, செருப்பு, பேக், துணிங்கள்லாம் இந்த கை ஆடும். தனி தண்ணி இருக்கணும்.
ம்
தண்ணி போட்டால் தான் நம்ம கை உடம்பெல்லாம் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். அப்புறம் நமக்கு நம்ம மண்டைக்கு கொஞ்சம் கூலாகும், கை கை நல்லா ஆடும்.
ம்
இதுன்னா க இதுன்னா உக்காந்தா தூங்கணும், வந்தா தூங்கணும், வந்தா தூங்கணும். யானை வந்தானா எழுந்திரிச்சிட்டு பண்ணிட்டு தூங்கணும். அது உடம்பு என்ன ஆகுது, கொஞ்சம் கொஞ்சம் இதாகுது, உடம்பெல்லாம் வலிக்கும்.
ம்
நம்ம இந்த வேலைக்கு போகிறோன்னா, முஸ்லிம் வேலைக்கு போகிறோன்னா கொஞ்சம் உடம்பு நல்லா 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 ஆகும்.
ம்
நல்லா நம்ம நம்ம மூளை இருக்குது. ஐயோ ஏன் இத்தனை வருஷமா வேலை செஞ்சோம்.
பன்னெண்டு வருஷமா.
ம் இப்போ இந்த இந்த ஒரே இடத்துல உட்காந்தா நம்ம கை அங்கேயே ஓடி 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 பழக்காச்சு. கடை இங்கிட்டு உட்காந்து போட்டு போட்டு மூட்டை போட்டு குப்பை போட்டு போட்டு பழக்காச்சு. அதுக்கு
இப்போ
எனக்கு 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 ரெண்டு ஆசை இருக்குது, ரெண்டு ஆசை இருக்குது.
சொல்லுங்க.
எனக்கு ரெண்டு ஆசை இருக்குது.
சரி.
காட்டு வந்து மதுரை வந்து முசா வெளி வெளி போகணும் ஆசை.
முனிசிபல் ஆஃபீஸ் வேலைக்கு போகணுன்னு ஆசை.
ஆசை.
முனிசிபல் வேலைக்கு கான்ட்ராக்டாக போகணுன்னு ஆசை.
ம்.
சரி.
காட்டில் காட்டில் ஆறு மணி டு காட்டில் ஆறு மணி டு ரெண்டு மணி.
காலையில் ஆறு மணி டு ரெண்டு மணி.
ரெண்டு மணி. சாயந்தரம் இங்கே வந்தான்னா மூணு மணி டு மூணு மணி வந்து சாயந்தரம் ஏழு மணி அப்போதான் ஆள் வருவாங்க இ- இங்கே.
மாலை நேரம் தான் வரும்.
ம். அப்போ அவங்க வெளில வருவாங்க.
சரி.
இப்போ காட்டில் எல்லாம் எவ்வளோ வரதில்லை, ஆளுங்க எவ்வளோ வரதில்லை. நான் நான் அது நம்ம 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 வேலைக்கு நம்ம வேலைக்கு நம்ம நம்ம விவசாயிக்கு நம்ம உடம்பு நம்ம கொஞ்சம் வேலை செய்யணும், கஷ்டப்படணும், உடம்பு கஷ்டப்படணும். இது விட்டுருங்க, இது சா- சாயந்தரம் வந்துட்டு இது சாயந்தரம் சா- சாயந்தரம் ஒரு மூணு மணி உட்கா உட்காந்து இதை பண்ணலாம். நம்ம அந்த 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 வேலை போனோம்னா கொஞ்சம் உடம்பு நல்லா நல்லா ஃப்ரீ ஆகும், கொஞ்சம் நல்லா ஃப்ரீ ஆகும். ஃப்ரீ ஆனால் கொஞ்சம் உட்காரணும், எழுந்திரிக்கணும், இருக்கணும், போடணும், போடணும், எழுந்திரிக்கணும். அந்த வேலை கொஞ்சம் கொஞ்சம் க கஷ்டம் தான்.
ஏன் வேணான்னு சொல்ல வராங்க இந்த வேலைக்கு? என்ன காரணம்? வெளியாட்கள் உள்ள வந்தனாலயா? இந்திக்காரங்க ஆந்திராக்காரங்க உள்ள வந்தனாலயா?
இவங்க என்ன சொல்ல சொல்றாங்க, நமக்கு நமக்கு ஆந்திரக்காரர் போதும்,
ம்.
நம்ம நம்ம ஆந்திரக்காரெல்லாம் அவங்க அவங்களே சொல்றாங்க, ஆ- ஆந்திரக்காரர் போதும், அவங்க திரும்ப வேலை அவங்க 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 சேர்றாங்க. நம்ம லோக்கல் ஆளுக்கு சேர்ந்தோம்னா இவங்கள உங்களுக்கு வேலை செய்யுதில்ல அவங்களுக்கு அவங்களுக்கு அதான் சில பேர் அப்படி சில பேர் இப்படி இருக்கிறாங்க, சில பேர் நல்லா பண்றாங்க, சில பேர் பண்ணல. இப்போ ஆந்திரக்காருக்கு அவங்களுக்கு அவங்களுக்கு ஆந்திரக்காருக்கு அவங்களுக்கு வீடு எல்லாம் வீடெல்லாம் ஃப்ரீ, தண்ணி ஃப்ரீ, எல்லாமே ஃப்ரீ அவங்களுக்கு. ஊரு ஊர் விட்டு ஊர் இருக்கிறாங்க. நம்ம லோக்கல் ஆளுங்க, நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்குது. நம்ம திருப்பரங்குளம் து தூரத்துலேருந்து கிருஷ்ணகிரி எல்லாம் வராங்க வேலைக்கு. அங்கேருந்து ஒரு ஒரு தூரம் வராங்க பஸ்ஸில்.
உங்களை மாதிரி எத்தனை பேரை வந்து வேலையில இருந்து நீக்கியிருக்காங்க?
ஒரு பாதி பேருங்க, பாதி பேர்,
பாதி பாதி பேர்னா ஒரு முப்பது பேர் இருக்குமா?
ஒரு இருபது பேர்.
இப்பெல்லாம் முக்கால்வாசி எல்லாம் ஆந்திரக்காரங்க தான். அவங்களுக்கு டெஸ்ட் எல்லாம் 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 பண்றாங்க. ஆனால் கொஞ்சம் நம்ம தான் அவங்க நம்ம தான் அவங்க எல்லாம் உள்ள பந்தல் பாதி பாதி அவங்க பந்தல, நம்ம அது எல்லாம் கிளீனாக பந்தல. நமக்கு பயம் வரும். தூங்கி வராங்க, மேய்ச்சி வராங்க, பார்க்குறாங்க, குப்பை இருக்குது, பேப்பர் பேப்பர் இருக்குது பார்க்குறாங்க. இங்க பாருங்க, நான் நான் இருக்கிற ஏரியால இங்க இவ்வளோ பேப்பர் இருக்குங்களா? ஒரு பேப்பர் இல்லை, இல்லை க்ளீனாக வச்சுக்கிறாங்க.
க்ளீன் பண்ணி நீட்டாக நீட்டாக க்ளீன் பண்ணி ஆமாம், நல்லா நீட்டாக பண்ணி வச்சிருக்கீங்க நீங்கள்.
அஞ்சு இன்ச்சு இங்கே பேப்பர் செடிங்கெல்லாம் நானே எல்லாம் கட் பண்ணி வச்சுக்கிறேன். நானே நீ நானே கட் பண்ணிக்கிறேன். நான் இருக்கிற ஏரியாவுக்கு நல்லா க்ளீனாக இருக்கணும். நான் அப்படியே சொல்கிறேன். நம்ம நமக்கு வேலை இருக்கு, நமக்கு அதே எனக்கு சொல்ல எனக்கு வேலை, எனக்கு வேலை.
கண்டிப்பாண்ணா, கண்டிப்பாக உங்களை சந்திச்சது நன்றிண்ணா. கண்டிப்பாக உங்கள் வேலை கண்டிப்பாக கிடைக்கும். ஓகேங்களா? உங்களால் முடிஞ்ச உதவி நான் கண்டிப்பாக உங்களுக்கு பண்ணுறேன். ஓகேங்களா? சரி.
என்ன ஒரு எனக்கு பெட்டுக்கு கையோட ஒரு பெட்டி இருந்துச்சுன்னா
பெட்டி இருந்தால் வச்சுக்கிறது நல்லா இருக்கும் இல்லைங்களா? உங்களுக்கு இப்போ இது குடிசை மாதிரி இருக்குது. ஆ, இது கொஞ்சம் குடிசை மாதிரி இருக்குது.
இங்க வருஷம் பரவாயில்ல. இங்கெல்லாம் யாருக்கு இங்கெல்லாம் யாருக்கு இங்கெல்லாம் யாரும் கேட்க மாட்டாங்க.
பெட்டி, அதாவது இந்த பொருளெல்லாம் வச்சுட்டு மூடிட்டு போகிற மாதிரி பெட்டி இல்லையா?
ஆமா,
கடை பெட்டி இருந்தால் உங்களுக்கு நல்லா இருக்கும்.
நல்லா சார். இங்க இங்கெல்லாம் யாரும் கேட்க மாட்டாங்க.
சரி, கண்டிப்பாக எங்களால் முடிஞ்சளவு கண்டிப்பாக உங்களுக்கு தரேங்க.
சின்ன இங்க என்ன ஒரு தூரம் போதும். ஆனா இது விட்டுருங்க. இங்க நம்ம சின்ன பேட்டு மாதிரி நம்ம தமிழ் நோட்டு மாதிரி.
கண்டிப்பாக எங்களால் பண்ணி.
சார்.